ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. ஸ்ரீ ராமநவமி. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராம வென்றிரண்டெழுத்தினால். கம்பராமாயணம் சிறப்பு பாயிரம் பதினாலு. ஸ்ரீ ராமநவமி அன்று குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் கம்பராமாயணத்தில் ஸ்ரீ ராமாவதார கட்டத்தில் கீழ் காணும் பாக்களை பாராயணம் செய்ய வேண்டும். வெய்புனர் பூசமும் விண்ணுளோர்களும் தூயகற்கடகமும் எழுந்து துள்ளவே சித்தரும் இயக்கரும் தெரிவைமார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறைமுறை நெருங்கி ஆர்ப்புற தத்துரல் ஒழிந்து நீள் தர்மம் ஓங்கவே. ஒரு புகழ் ஒரு பகல் உலகெலாம் உதரத்துட் பொதிந்து அருமறை உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் ஜோதியை திருவுற பயந்தனள் திரங்க கொள் கோசலை. கம்பராமாயணம் பாலகாண்டம் திரு அவதாரப்படலம். இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஸ்ரீ ராமநவமி அன்று முழுவதும் பட்டினி சித்த உபவாச விரதம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளி சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை எல்லோரும் ஏதாவது ஒரு சிறிது கோயில் சந்நிதியிலோ அல்லது பஜனை மடத்தின் முன்போ கூடி ஸ்ரீ ராமநாம மந்திரத்தை ஐந்து நிமிஷம் ஜபம் செய்து பிறகு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்னும் பதிமூன்று அக்ஷரங்கள் கொண்ட மந்திரத்தை ஒருவர் முதலில் சொல்ல எல்லோரும் அதை பின்பற்றி சொல்லிக்கொண்டு ஊரை சுற்றி வந்து முதலில் ஆரம்பித்த இடத்தை அடைந்து அங்கு பத்து நிமிஷம் பஜனை செய்து பூர்த்தி செய்ய வேண்டும். மறுநாள் காலை அதே இடத்தில் கூடி ஸ்ரீ ராமாவதாரத்தில் கம்பராமாயணத்தில் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தை வர்ணிப்பதாக உள்ள கீழ்காணும் பாக்களை பாராயணம் செய்து அல்லது சம்ஸ்கிருதம் படித்தவர்கள் எவரேனும் இருந்தால் அவரை கொண்டு வான்மீகி ராமாயணத்தில் உள்ள ஸ்ரீ ராம பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் பண்ணும்படி செய்து பத்து நிமிஷம் பஜனை செய்து ஊர் பொதுமக்கள் ஏழை மக்களுக்கு அன்னதானம் அன்னம் பாலிக்க வேண்டும். மங்கள கீதம் பாட மறையொலி முழு முழங்க வல்வாய் சங்கினம் குமுறப் பாண்டில் தன்னுமை ஒப்பத்தாவில் பொங்குபல் எங்கள் ஆர்ப்ப பூமழை பொழிய விண்ணோர் எங்கள் நாயகனை வெவ்வேறு எதிர் அபிடேகஞ் செய்தார். மாதவர் மறைவளர் மாதவர் மறைவாவளர் மறைவாளர் மந்திரக் கிழவர் முற்று மூதறி வாளர் உள்ளன் சான்றவர் மூதனி முதனீராட்ட சோதியான மகனுமற்றை துணைவரும் அனுமன் தானும் தீதிலா இலங்கை வேந்தும் பின் அபிடேகஞ் செய்தார்.
சித்தமொத்தனன் என்று ஓதும் திருநகர் செல்வமென்ன உத்தமத்தொருவன் சென்னி விளங்கிய உயர்பொன் மௌலி ஒத்துமை கோமை கூற ஒங்கு மூவுலகத் தோர்க்கும் தத்தம் உச்சியின் மேல் வைத்தது ஒத்தனத் தளர்வு தீர்த்தா தீர்ந்தார். கம்பராமாயணம் யுத்தகண்டம் திரு அபிஷேகப் படலம். ராமபிரானின் சிரத்தின் மேல் பொன் கிரீடம் விளங்கியது கண்டு மூவுலகிலும் உள்ள மக்களும் தத்தம் சிரமேல் பொற்கிரீடம் வைக்கப்பட்டது போலவே எண்ணி மகிழ்ந்தார்கள் என்பது கடைசி செய்யுளின் கருத்து. நாட்டில் உள்ள எல்லா மக்களிடையேயும் தெய்வ பக்தியும் நன்னடத்தையும் வேரூன்றி வளர வேண்டும் என்று எல்லோரும் ஸ்ரீ ராமநவமி அன்றும் மறுநாள் புனர்பூஜை புனர்பூஜையிலும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். இத்துடன் ஸ்ரீ ராமநவமி என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.